நம்ம கோயம்புத்தூர்லேயே எடுத்துக்கிட்டாலும் கூட ஒரு சற்றேறக்குறைய ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு குழந்தைகளுக்கு வந்து ஏதோ ஒரு ட்ரஸ்ட் வந்து நம்ம அவங்க வந்து பம்ப்பு, இன்சுலின் பம்ப்பு வாங்கிறதுக்காக நம்ம நலரம் ட்ரஸ்ட்டும் கூட நம்ம வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த அவ்வளோ ஏழ்மையில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் கூட இந்த நோய் வருது. அந்த நோயை வந்து எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது வந்து குழந்தைங்களுக்கு இன்சுலின் போட்டிருக்காங்களா அப்படிங்கிறதே ஒரு பெரிய ஆச்சரியத்துக்குரிய ஒரு விஷயமா இருந்தது. இப்போ இந்த ஐசிஎம்ஆர் வந்து ஐசிஎம்ஆர் அப்படி Indian Council for Medical Research, அது வந்து அப்பெக்ஸ் பாடி. எதுக்குன்னா ஒரு formulation, coordination and promotion of biomedical research, அதுக்கு வந்து அப்பெக்ஸ் பாடியாக இருக்குது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, சைல்டுஹுட் ஒபிசிட்டி நிறைய இருக்குது குழந்தைகள்கிட்ட எல்லாம், நிறையா குண்ட குழந்தைகள் இருக்காங்க. ஸோ அதனால் ஏர்லி ஆன்செட் ஆஃப் டயபெட்டிஸ் வந்துடுது, சீக்கிரமாக மிக சீக்கிரமாக வந்து டயபெட்டிஸ்.